சிறுநீரில் எரிச்சல் குறைக்கும் இலை எது? விடை கொத்தமல்லி. அதிகமாக தூங்குவது என்ன விளைவாகும்? விடை சோம்பல். அதிக காரம் சாப்பிட்டால் என்ன நடக்கும்? விடை குடல் புண் ஏற்படும். அதிக உப்பு உணவு எடுத்தால் என்ன ஆகும்? விடை இரத்த அழுத்தம். ஐந்து கண்கள் கொண்ட உயிரினம் எது? விடை தேனீ. மனிதன் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை சுவாசிக்கின்றான்? விடை பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. இந்தியாவில் அதிகபட்ச வெள்ளி எங்கே கிடைக்கின்றது? விடை ராஜஸ்தான். கொசுவின் வாயில் எத்தனை பற்கள் உள்ளன? விடை எண்பத்தி ரெண்டு பற்கள். அதிக காலம் உயிர் வாழும் பறவை இனம் எது? விடை ஆந்தை. இரண்டு கண்களில் இருவேறு காட்சிகளை காணக்கூடிய உயிரினம் எது? விடை ஓணான். தயிராக மாற்ற முடியாத பால் எது? விடை ஒட்டகப்பால். கர்ப்பமாக இருக்கும் ஒரே ஆண் உயிரினம் எது? விடை கடல் குதிரை. முதல் முதலில் யார் காலத்தில் மின்சாரம் உருவாக்கப்பட்டது?
விடை கிரேக்கர்கள். உலகில் மிகவும் கடின உழைப்பு கொண்ட உயிரினம் எது? விடை எறும்புகள். தரையில் தூங்கினால் எந்த நோய் குணமாகும்? விடை மாரடைப்பு.